இந்த மாதிரி யூனிக்கான பட்டாசு இன்னும் பர்ச்சேஸ் பண்ணலையா? தப்பு பண்ணிட்டீங்களே, வீடியோ ஃபுல்லா பாருங்க. அட என்னடா இது, பாக்குறதுக்கு பல்பு மாதிரி இருக்கு, கீழே போட்டா பட்டார்னு அடிக்குது. ஆமாங்க, இது பல்பும் இல்லைங்க, இது பட்டாசு. தீபாவளிக்கு நீங்க பட்டாசு வாங்குறீங்களா? அது முக்கியம் கிடையாதுங்க. யூனிக்கான பட்டாசா, குழந்தைங்களுக்கு பிடிச்ச பட்டாசா, ட்ரெண்டிங்கான பட்டாசா, அதை பார்த்து வாங்குறது தான் ரொம்பவே முக்கியம். உங்க வீட்டு சுட்டி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷனை வாரி கொடுக்கறதாங்க சிவகாசியில் இருக்க நம்ம காயத்ரி கிராக்கர்ஸ். இவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, 26 வருஷத்துக்கு மேல இந்த பிசினஸ்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பட்டாசுக்குமே 90% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கலெக்ஷன் எல்லாமே சும்மா யூனிக்கா வேற மாதிரி தரமா இருக்குங்க. நீங்க வீடியோல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவங்க கிட்ட T20, Joker, Harry Potter, Twins Panda, இந்த மாதிரி யூனிக்கான ட்ரெண்டிங்கான கலெக்ஷனை ஏகப்பட்ட கலெக்ஷன் அவங்க வச்சிருக்காங்க. அப்புறம் என்னங்க, உங்க வீட்டு சுட்டி குழந்தைங்களுக்கு இந்த தீபாவளியா ஸ்பெஷலான தீபாவளியை மாத்துறது உங்க கையில தாங்க இருக்கு. இந்த வருஷம் தீபாவளியை நம்ம காயத்ரி கிராக்கர்ஸோட சும்மா ஜாலியா சூப்பரா கொண்டாடுங்க. முக்கியமா நம்ம காயத்ரி கிராக்கர்ஸ்ல 90% பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், வீடியோல பார்த்துருப்பீங்க. ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன், யூனிக்கான பட்டாசு எல்லாமே நம்ம காயத்ரி கிராக்கர்ஸ்ல 90% டிஸ்கவுண்ட்டோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ என் வீட்டு கிட்ஸுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், உங்க வீட்டு கிட்ஸுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை யூஸ் பண்ணி தேவையான ஆர்டரை புக் பண்ணுங்க.